நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr KaviMuraliKrishnan சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி நேயர்களே, ஞானதாள் நிகழ்ச்சியில் தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பக்தர்களாகிய நேயர்களாகிய உங்களுடைய கேள்விகள் ஒன்றை எடுத்து அதற்கான பதிலை கொடுத்துட்ருக்கோம். இந்த பதில்கள் நல்லா இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை கமெண்டில் சொல்லும்போது உண்மையிலே சந்தோஷப்படுறேன். என் ஃபோனில் சொல்ல அத்தனை நேயர்களுக்கும் ஆசீர்வாதங்கள், சந்தோஷம். இன்னைக்கு என்ன கேள்வின்னா, கடவுள் இருக்கிறாங்க, பேய் இருக்காங்கன்ற, இந்த கடவுளும் பேயும் இருக்கிறது உண்மையா? கடவுள் இருக்கிறது கூட சிலது எங்களால் நம்மளுடைய பேய் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். கடவுள் என்பது இந்த உலகத்தை படைத்து இயக்கி ஆண்டு கொண்டிருக்கிற சக்திக்கு பேர் தான் கடவுள். காடுகள் மலைகள் தேவன் கலைகள், கண்ணதாசன் வரிகள். காடுகள் மலைகள் தேவன் கலைகள். ஏன்னா இதை படைச்சு இதை வடிவமைச்சு வந்து கடவுள், அந்த தெய்வம். இது மட்டும் பார்த்தீங்கன்னா கணக்கில்லாத எண்ணில்லாத உயிர்கள், கோடான கோடி உயிரினங்கள், அதை வடிவமைச்சு அதுக்கு உயிர் கொடுத்து அதை அதை வாழ வச்சுன்னு இருக்கான் பாரு, அதுக்கு பேர் கடவுள். என்னை படைத்தவன் கடவுள். என்னன்னா எப்படி ஒரு முரளிகிருஷ்ணன் ஒரு மனுஷன், இது பெரிய விஷயம்னா, இதற்குள்ள எத்தனை ஆர்கன், எத்தனை உறுப்புகள், எத்தனை அதிசயமான விஷயங்களை செய்யறது. மூக்கு, வாய், கண்ணு, காது, இதயம், நுரையீரல், கிட்னி, இப்படி ரத்தம், நரம்பு, பல விஷயங்கள் நம்ம அறிவுக்கு எட்ப எட்டாத அணுக்கள் உள்ள இயங்கிட்டே இருக்கு. அணுக்கள் பிறந்துகிட்டே இருக்கு லட்சக்கணக்கில், அணுக்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கு, இறந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் ஆர்கனை ஆர்கனைஸ் பண்றது, நடத்தி வைக்கிறதுன்னா அவன் பேர் கடவுள். அதனால கடவுள் இருக்கிறாரா இல்லை என்ற தர போகவே தேவையில்லை. அடுத்த கேள்வி, பேய் இருக்கா இல்லையா? அது கிராமத்தை சொல்லுவாங்க, மிரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். ரொம்ப எளிமையா, இது படிச்சோ இப்போ சாஸ்திரம் தெரிஞ்சு சொல்லல, மிரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த கே பதில்ல. ஒருத்தன் மிரட்சியா இருக்கான், அவன் பய அந்த எது பார்த்தாலும் பேயா தெரியுது. பேயா ஒன்று இரு தெரியுதுன்னா அந்த பேய்ன்ற ஒன்று இருக்கிறதுனால அந்த பேயா அவன் பாவிக்கிறான்.
என்னுடைய குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், நீ பயந்து இருட்டில் நடந்தீன்னா கவுர கயிறை மெரிச்சா கூட பாம்புன்னு பயந்துருவ, எடுத்து பார்த்தா அது கயிறு. அப்போ பாம்புன்னு ஒன்று இருந்ததுனால தான் கயிறை பார்த்து நான் பாம்பா பயப்படுறேன் இல்லையா? பாம்புன்ற ஒரு சொல்லோ பாம்புன்ற ஒரு வடிவமோ இந்த உலகத்தில் இல்லைன்னா நான் கயிறை பார்த்து பாம்பா பயப்படுத்த மாட்டேன் தேவையில்லை. அப்போ பேய் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்தவன் யார், படைத்தவன் யார், அது எங்கே இருக்கு? இப்போ அதுதான் பிரச்சனை. அது கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. கடவுள் எப்படி கண்ணுக்கு தெரியாத இத்தனை விஷயங்கள் சொன்னனோ, இந்த பேய் இது எப்படி எடுத்துக்கிறதுன்னா அதுவும் இறைவனுடைய சக்தியெல்லாம் இயங்குது. உதாரணத்துக்கு மகாபாரதம். இந்த மகாபாரதத்துல பதினெட்டு நாள் போர். இந்த பதினெட்டு நாள் போர்ல லட்சக்கணக்கான உயிர்கள் மாண்டுகிட்டே இருக்கு. ரெண்டு பக்கமும், கௌரவர்கள் பக்கமும் இந்த இந்த பாண்டவர்கள் பக்கமும் இறந்துகிட்டே இருக்க. இந்த இரவு முழும் நடக்கும், பகல்லாம் நடந்துட்டே இருக்கும். மறுநாள் அந்த குருட்சேத்திரத்துல வந்து பார்க்குறப்போ அந்த இறந்த உடல்கள் அங்கே இருக்காது. இது மகாபாரதம் சொல்லுது. அப்போ சுத்தம் பண்ணியிருக்கணும்ல அந்த குருட்சேத்திரம் ஒரு இடத்துல. இப்போ எப்படி விளையாட்டு களம்ன்ற ஸ்கூல்ல இருந்தால் அந்த விளையாட்டு திடல்ல தானே போய் ஆடுறோம். மறுநாள் அங்கே போய் ஆடுறோம், மறுநாள் போய் ஆடுறோம். அப்போ ஆனால் யுத்த காலத்தில் அப்படி இல்லை. மறுநாள் மறுநாள் தொடர்ந்து ஒரே இடத்துல போகிறோம். இங்கே நடக்குது அங்கே நடக்குது அப்படின்னு சொல்றது இல்லை. இன்னைக்கு வேலூர்ல, இன்னைக்கு பெங்களூர்ல, இன்னைக்கு சென்னையில் அப்படி நடக்கல. யுத்த காலம்ன்றது குருட்சேத்திரம்ன்ற ஒரு ஏரியாவில் நடக்குது, அந்த அரங்கத்தில் ஒரு இடத்துல. அப்படிப்பட்ட குருட்சேத்திர ஏரியாவில் பதினெட்டு நாள் போர் நடக்குது. பதினெட்டு நாள் மாண்டவர்கள் மாண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் விடியற்காலை சுத்தமாக இருக்கு. இது கொஞ்சம் நமக்கு கேட்காத விஷயமா இருக்கும். மகாபாரத போர் தெரியும், ஆனால் அதுக்குள்ள ஆழமா பார்க்கும்போது இது மகாபாரதத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு நாளும் திரௌபதி இரவு நேரத்தில் எழுந்து வந்து அத்தனை பிணங்களையும் உண்டு கழித்திருவாளாம். இது மகாபாரதம் சொல்லுது, கற்பனை இல்லை. என்னங்க பாஞ்சாலி தெய்வமா மதிக்கிறோம், இத்தனை பேருக்கு ப சதியா இருந்தவ, அந்த கதை க கதாபா அந்த க மகாபாரத கதாநாயகி, இப்படிலாம் பார்க்குறோம் இல்லையா? ஆனால் உள்ளார்த்தம் என்னன்னா, அந்த பாஞ்சாலி கர்ப்பத்தில் உதித்தவல்ல, தாய் தந்தை சேர்ந்து கர்ப்பமாகி பத்து மாசம் இருந்து பிறந்தவல்ல. துருவதன் என்ற மன்னன் புத்திரபாக புத்திரபாக்கியம் கேட்டு புத்திரகாமஷ்டி யாகம் பண்ணும்போது அக்னியில் ஒரு பிறந்தவள். குழந்தை அவள் பிறக்கும் போதே பெண்ணா பிறந்தவள் அப்படின்னு என்ன அர்த்தம்? அது குழந்தை அல்ல, பெண்ணும் அல்ல, அவள்தான் இந்த உலகத்தை படைத்த ஆதிசக்தி காளி. இப்ப புரியுதா?
இப்போ கதாபாத்திரமா இருப்பது பாஞ்சாலின்றோம், இன்னும் கொஞ்சம் ஆழமாக வரும் அவ காளியின் அவதாரன்றோம், இதெல்லாம் கரெக்டு. ஆனால் இப்போ என்ன பண்ண, பேய் வந்து சாப்பிட்டுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் நம்மளுடைய அறிவு. இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கும். மகாபாரதம்லாம் நமக்கு தெரியாது சாமி, அதெல்லாம் பெரிய கதை, நமக்கு புரியுமோ, உண்மையாக நடந்ததோ இல்லையோ, இந்த பட்டிமன்றத்துக்கே நம்ம போக தேவையில்லை. விக்ரமாதித்தன் ஒரு மன்னன் இந்த நாட்டை ஆண்டு இருந்தான். இந்த கதை எல்லாரும் குழந்தைகள் எல்லாருக்கும் தெரியும். பட்டி விக்ரமாதித்தன், அவன் ஆண்ட நாடுகள், ஆண்ட த இதெல்லாம் இருக்குது. அவருடைய சிம்மாசனம் கூட இன்னும் இருக்குது. அந்த சிம்மாசனம் மைசூரில் கூட இருக்கிறதா நம்ம பேசுகிறோம் அரசவையில். இந்த பட்டி விக்ரமாதித்தன் வாழ்ந்தப்போ அவனுடைய வரலாறு எங்க அப்படின்னா, வேதாளத்துக்கும் அவனுக்கு நடக்கிற சம்பாஷணைகள், அந்த வேதானங்கள் எப்படி கேள்வி கேட்கோ அதற்கு அறிவுபூர்வ பதில் சொன்னதான் ஒவ்வொரு கதையும் சொல்லிட்டு போகும். அப்போது விக்ரமாதித்தன் பிறந்தது உண்மை, அவன் அரசாண்டது உண்மை, அவனுடைய அறிவு கூர்மை உண்மை, வேதாளத்தோட பேசுனது உண்மை, அவன் கேட்ட கேள்வி பதில் சொன்னது உண்மை, அதெல்லாம் புராணம் இன்னைக்கு இருக்கு நமக்கு இல்லையா? அப்போது அந்த வேதாளம் தான் பேயா எடுத்துக்கிறோம். மகாபாரதத்தில் அந்த கேரக்டரில் பார்க்குறோம். விக்ரமாதித்த காலத்தில் அவனோட வாழ்ந்து அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் பழகி அது பதில் சொல்லியிருக்கான். ரெண்டு. ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே இறங்கி வந்துன்னா, பேய் அப்படின்னா இந்த உணவு உடல், அதனுள் ஆன்மா. இந்த ஆன்மா ஒவ்வொருத்தரும் இறந் பிறந்தா இறக்கணும். அதுக்கு ஒரு ஆயுள் காலம் இருக்கு. என்ன தேதி பிறப்பான், என்ன தேதி இறப்பான். பிறந்தவனெல்லாம் இறந்தே ஆகணும். இதுதான் நம்முடைய இயற்கையும் சரி, தர்மமும் சரி, நம்முடைய சாஸ்திரமும் சொல்றது. ஆனால் இந்த ஆயுள் முடியாத, நான் ஒரு பயணம் பண்ண, இங்கிருந்து நான் பாம்பேக்கு போகணும்னா, சென்னையிலேருந்து பாம்பேக்கு போகணும்னா அந்த பயணம் பெரிய பயணம். அந்த பயணத்தை முடிக்கணும். நடுவழியில் அந்த பயணம் ஸ்டக் ஆயிடுச்சுன்னா நான் பாம்பே பாம்பேயில இல்லை, இப்போ சென்னையில இல்லைன்னு தானே அர்த்தம். எங்கேயோ தடுமாறன்னு அர்த்தம் இல்லையா? அது போல ஆன்மாவுடைய ஆயுட்காலம் முடியாமல் அற்ப ஆயுசில் சூசைடாகவோ, அதாவது தற்கொலையாகவோ, ஆக்சிடென்ட்டு, விபத்துக்களில் நடக்கிற மரணங்கள் இருக்க, அதனுடைய ஆத்மாக்கள் அந்த இடத்தை அடையாத இருக்கும். எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்தை அடையாது. அது சொர்க்கலோகமா நரகலோகமா எத்தனையோ லோகங்கள் இருக்குது. அதெல்லாம் சாஸ்திர விதிகள், அது ரொம்ப பெருசு. அப்போது அந்த ஆத்மாக்கள் தடுமாறி கொண்டிருக்கிற ஆத்மாக்கள் பேர் தான் பேய். அப்போ பேய் என்றது மகாபாரதத்தில் பார்க்குறோம், இங்கே வரும்போது விக்ரமாதித்தத்தை பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் இந்த ஆத்மாக்கள் எங்கெல்லாம் நிலை தடுமாறி சேரக்கூடிய இடம் சேராத, வாழக்கூடிய வாழ வாழ்க்கையை வாழாமல் த போதோ அந்த அதுக்கு பேர் பேய்னு வச்சோம். இந்த பேய் யாருக்கு பயம் அப்படின்றப்போ ரொம்ப ஆழமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ மனம் பலவீனப்பட்டவர்களை அது பயமுறுத்தும். ஆன்மீக ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ பலமாக இருப்பவர்களுக்கு அந்த பேய் அவர்களுக்கு கண்ணுக்கும் தெரியாது, மனசுக்கும் தெரியாது, பயமும் படுத்தாது. அப்போ மன தைரியம் வேணும். அதுக்கு தான் பக்தி வேணும்னு சொல்லுவாங்க, தியானம் வேணும்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. இது எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணுறதுன்னா, இது நம்முடைய காலத்திலேயே நம்முடைய சுவாமி விவேகானந்தர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். இது கண்டிப்பாக இளைஞர்களுக்கு தெரிஞ்சாகணும், இந்த சமுதாயத்துக்கு தெரிஞ்சாகணும். அமெரிக்காவுக்கு போகிறார் விவேகானந்தர். ஒரே ஒரு நாள் உலக அனைத்து மா ஜாதி மத மாநாட்டில் பேசும்போது அந்த ஒரு நாள் மேடை பேச்சு உலகத்தை அதிர வைக்குது. மறுநாள் காலையில் அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை தலையா பத் பத்திரிகைகள் தலையாங்கத்தில் அவருடைய புகைப்படம் போட்டு, யாரோ இந்தியாவிலேருந்து ஒரு பையன் வந்து விஸ்வரூபமான வார்த்தைகளாக பேசுகிறா, இப்படி பிரம்மாண்டமாக எழுதிட்டாங்க. இது சரித்திரம், யாரும் மறக்க முடியாது. விவேகானந்தர் பேசிய அந்த ஒரு மணி ஒரு நாள் மேடை பேச்சு உலகத்தையே திருப்பி போட்டது, இந்து தர்மத்தையே அசைச்சு ஆட்டி வச்சது. ஆனால் அந்த அமெரிக்காவில் இருக்கிற கிறித்துவ மாற்று இனத்தவர்கள், இந்த பையன் இங்கே வந்து ஏதோ பண்ணுறான், இவனை எப்படியாவது நம்ம திசை திருப்பணும், இந்த திசை திருப்பணுன்ற முயற்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா, வாழ்க்கையில் என்ன நடக்கு அவரை அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த ஃபாதர்லாம் போயிட்டு, சுவாமிஜி வணக்கம், என்னங்க நாங்கள் ஆவிகளை மீண்டும் கூப்பிட்டு பேசுகிறோம், எங்களோட ஆய்வுக்கூடம் வச்சுருக்கோம், அந்த ஆய்வுக்கூடத்துக்கு நீங்கள் வரணும், உங்களை நான் கௌரவிக்கணும்னு கூப்பிட்றாங்க. இது சரித்திரம், இவனோட சரித்திரம் எடுத்து பாருங்க. அந்த ஆய்வுக்கூடத்துக்கு எதுக்குங்க நான் வரல அப்படின்றாரு. இல்லை க வரங்க நீங்கன்னு சொல்லிட்டு க கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த ஆய்வுக்கூடம் தயாராக இருக்குது. விவேகானந்தர் போகிறாரு, ஆய்வுக்கூடம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஆவியை வர வைக்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஆவி அங்கே வரல. விவேகானந்தர் முன்னால் நிரூபிக்க முடியல. அதனால சரி விட்டுருங்க, பரவாயில்ல, அது வந்தாலும் பரவாயில்ல வரல நான் போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு அவமானம், நம்முடைய அறிவு ஆராய்ச்சியில் ஆவிகளோட பேசுகிறோமே, இந்த ஆவி இன்னைக்கு வரலையே. மறுநாள் அவர் போனதுக்கப்புறம் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஆவி வருது, அதோட தொடர்பு கொள்கிறாங்க, பேசுகிறாங்க. மறுபடியும் விவேகானந்தரை கூப்பிட்றாங்க, மறுபடியும் வராரு. நான் சொல்கிறேன், நான் வீணா என்னை கூப்பிட்றீங்க, இருந்தாலும் உங்கள் கடமைக்காக வரேன் நான் அப்படி சொல்லிட்டு அந்த ஆவியை மறுபடியும் முயற்சி பண்ணும்போது வரல. அந்த குடுவைக்குள் வந்து அந்த ஆவி வரதாகவும் அந்த அது இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதாகவும் அவங்களுடைய ஆராய்ச்சி. நேரங்கள் கடந்து கடைசியில் இவர் ஒரு வெறுப்பில் தன்னுடைய இடது கையை எடுத்து அப்படி அப்படி ஆட்டுறாரு. அந்த குடுவை வெடித்து சுக்குச்சூறாக போயிடுச்சு. அந்த ஆராய்ச்சி கூடம் சிதறி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் பயந்து என்ன ஆச்சுன்றப்போ, நீங்கள் சொல்கிற ஆவிகள் இருப்பது உண்மை, அது உங்களை போன்ற பலவீனமான ஆத்மாக்களுக்கு மட்டுமே பதிலளிக்கும். தெய்வமே சக்தியான, தெய்வமே வடிவான, தெய்வத்தை உள்ளடக்கிய இந்த ஆத்மாக்களுக்கு முன்னால் அது வராது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அந்த ஆவிக்கு பேர் தான் பேர் பே பேய். ஆகையால பேயின்ற ஒரு வார்த்தை தான் ஆவி, ஆவின்ற ஒரு பேருக்கு தான் வேதாளம். இப்படி எதெல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் உலகத்தில் இருப்பது உண்மை. அது எல்லார் கண்ணுக்கும் தே தெரியாது, எல்லாரையும் அது ஆட்டி படைக்காது. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.